بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر ب... وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபோத்து தஃபாசிர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, இதுவரைக்கும் நூற்றி எண்பத்தி ஏழு ஆயத்துகளை கடந்து நூற்றி எண்பத்தெட்டாவது ஆயத்திலிருந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஆயத், எஸ் அலூனக அனில் அஹில்லா என்று ஆரம்பிக்கும் ஆயத்தாக இருக்கிறது. அந்த வசனத்தின் விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் இதிலே காணப்போகிறோம். இந்த பாடத்தின் வரிசை என்ற அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இது இருநூற்றி அறுபத்தி நாலாவது பாடம், டூ சிக்ஸ் ஃபோர், இருநூற்றி அறுபத்தி நாலாவது பாடமாக இருக்கிறது. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? அதாவது விளக்கம் என்ற அடிப்படையில் தஃப்சீர், இந்த ஆயத்துகளுடைய தஃப்சீர்களைத்தான் நாம் இப்பொழுது வரிசையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக ரெண்டு ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பையும் அகராதி பொருளையும் பார்த்து விட்டோம். தஃப்சீரை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, இறையச்சத்தில் நன்மையும் வெற்றியும். நன்மையும் சரி வெற்றியும் சரி அல்லாஹ்வுடைய அச்சத்துல தான் இருக்கு. இன்னஹு மையத்தகி வயஸ்பிர், யார் வந்து பொறுமையா இருக்கிறாங்களோ, அல்லாஹ் அஞ்சுறாங்களோ, அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குத எல்லா விஷயங்களுக்கும் ஹைராக இருக்கு. வத்தகூனியா உலில் அல்பாப் தஸவ்வது ஃபைன்ன ஹைர ஜாதி தக்வா. நீங்க கொண்டு போகக்கூடிய சாதங்கள், கட்டு சாதங்களிலே மிக நேர்த்தியானது, உயர்ந்தது இறையச்சமாக இருக்கிறது. இறையச்சம் அனைத்து அமல்களுடைய ஆணி வேறாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் மனிதன் எல்லா பாவங்களை விட்டும் நீங்கிக் கொள்வான், எல்லா விதமான நன்மைகளிலேயும் செய்ய முற்படுவான், முன்னாகுவான். எனவே இரையச்சம் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது, அம்சமாக இருக்கிறது. தக்வா என்பது உள்ளத்தில் உள்ளது. தக்வா ஆஹுனா அஷாரா இலா கல்பி. இரையச்சம் என்பது உள்ளத்தில் உள்ளது.
அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற பயம் என்ற அச்சம், இது என்ன செய்யும்? அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வெற்றிகளை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கு. வத்தகுல்லா, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பான் என்பதாக வருகிறது. அதேபோல் வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா, உண்மையான நன்மை என்பது அல்லாஹ்வை அஞ்சுவதில் தான் இருக்கிறது, அல்லாஹ்வை பயப்படுவதில் தான் இருக்கிறது. அதேபோல் வெற்றி என்பதும் வத்தகுல்லா லஅல்லகும் துஃப்லிஹூன், உங்களுக்கு வெற்றி வேணும்னு சொன்னா அல்லாஹ் பயப்படுங்க. அல்லாஹ் பயப்படுவதன் மூலமாக எல்லா விஷயங்களிலிருந்தும் எல்லா செயல்களிலும் அல்லாஹு தாலா வெற்றியை ஈட்டித் தருகிறான். இறையச்சம் மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய காரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பயம். அம்மா மன் காஃப மக்காம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஅம்மா மன் காஃப மக்காம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. அம்மா மன் காஃப மக்காம ரப்பிஹி, யார் தன் ரப்பின் முன்னால் நிற்கணுங்கிற அந்த பயம் இருந்துச்சோ, தன்னுடைய நஃப்ஸை இச்சையை விட்டும் மனோ ஆசைகளை விட்டும் தடுத்து கொண்டார், அவர் எனது ஒதுங்குமிடம் சொர்க்கம்தான். இப்போ யார் அல்லாஹ் பயப்படுறாங்களோ ஜன்னத்தான், அவனுக்கு இரு சொர்க்கங்கள் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறார். எனவே இறையச்சத்தினுடைய பிரதிபலன் டபுள், அதோட ட்ரிபிளாகத்தான் இருக்கும். அதனால தக்வாவை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவது மிக அவசியமாக இருக்கும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய துவாக்கள்ல அதிகமாக அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா, துக்கா என்ற அச்சத்தையும் என்ன செய்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டிருக்காங்க. இக்கல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எல்லாரையும் விட தக்வாவில் கூடியவர்கள். தக்காக்கும் ஃபில்லா, அல்லாஹ்வுடைய விஷயத்துல உங்களை எல்லாரையும் விட நான் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன். அதே மாதிரி சிறந்த சிறந்த மனிதர்கள் யார் என்பது அல்லாஹ்வுடைய அச்சமுடையவர்கள். அல்லாஹ்வுடைய அச்சத்தால உலகத்துல உள்ள எல்லா வஸ்துக்களும் எனது பயப்படுது, கல் உருளுது, கண்ணீர் வடிக்குது. குர்ஆன்ல வந்திருக்குது, சும்மா கசத் குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி வஷத்த கஸ்வா அஷத்து கஸ்வா இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹார் இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயக்ருஜு மின்ஹுல் மா வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அச்சத்தால உருண்டு விழுகிறது என்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே கல்லுக்கு கூட அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கின்றது என்றால் மனிதர்களாகிய நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை நம்முடைய தலையாய ஒரு அமலாக, நம்முடைய உயிர் மூச்சாக கொண்டு வருவோம் என்றால் நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றி காரியங்களும் வெற்றியாக அமையும், நன்மையாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த ஆயத்தில் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படுகிறது. இந்த ஆயத்துடைய விஷயங்கள்ல என்ன பேச போகிறார்கள் என்பதை பார்ப்போம். இந்த ஆயத்தின் கீழ் என்ன விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்பதை கவனிப்போம் பாருங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஸ்அலூனக அனில் அஹில்லா. இந்த ஆயத்திற்குரிய தர்ஜுமா நாம் தெளிவாக சொல்லிவிட்டோம் சென்ற பாடத்திலே. பாருங்கள், வயஸ்அலூனக அனில் அஹில்லா, நபியே உம்மல் உங்களிடம் உங்களிடம் கேட்கிறார்கள். அனில் அஹில்லா, பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். அஹில்லா என்பது ஹிலாலுடைய பன்மை. ஹிலால் என்பது ஒருமை, அஹில்லா என்பது பன்மை. ஹிலால் என்பது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஹிலால், கமர், பத்ர். ஹிலால் என்றால் ஆரம்ப நிலை, ஆரம்ப உருவாக்க நிலை. அப்பதான் மக்கள் பிறையை பார்க்க முற்படுவார்கள் அல்லவா, அந்த ஆரம்ப நிலைக்கு ஹிலால் என்று சொல்லப்படும். கமர் என்றால் எல்லா நிலைக்கும் சொல்லப்படும், ஏ டு செட், ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் வரக்கூடியதுக்கு கமர் என்பதாக சொல்லலாம். ஆனால் பத்ர் என்றால் கடைசி நிலை. இது எப்படி ஆரம்ப நிலை ஹிலாலோ கடைசி முழுமையாக பூர்த்தியானதுக்கு பிறகு முழு ஒளி கொண்டதாக அந்த நிலவு வட்டம் மாறியதற்கு பிறகு அதற்கு பத்ர் என்பதாக சொல்லப்படும். சரி, எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபியே உங்களிடம் பிறைகளை பற்றி கேட்கின்றார்கள். ஐ எஸ் அலூனக யா முஹம்மத் அனில் ஹிலாலி, ஓ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களிடம் அவர்கள் பிறையை பற்றி கேட்கிறார்கள். லம் யபுது தகீகன் மிஸ்லல் ஹைத்தி, லிம யபுது தகீகன் மிஸ்லல் ஹைத்தி, ஏன் அது உருவாகிறது? தகீகன் மென்மையாக, மிஸ்லல் ஹைத்தி ஒரு கோடை போன்று, ஒரு நூலை போன்று, ஒரு கோடு போன்ற, நூலை போன்று ஒரு மென்மையான ஒரு கோடாக, மென்மையான ஒரு ஒரு சின்ன ஒரு கோடு போன்ற ஒரு தன்மையை கொண்டதாக ஏன் ஆரம்பமாகிறது, ஏன் உருவாகிறது? சும்ம யஅலுமு, பிறகு அது அப்படியே பெருசாகுது, பெருசாகிட்டே இருக்கு. ஒயஸ்ததீரு அப்படியே சுத்து ரவுண்ட் ஆகுது. சும்மா எனக்குசு, எஸ்ததீரு சும்மா ரவுண்ட் ஆகுது, சும்மா எனக்குசு பிறகு குறைகிறது. எதுக்கு பின்பு இன்னும் மென்மையாகிறது, இன்னும் பார்டர் கணக்கில் லேசாயிருது. ஹத்தா யஊத், எதுவரை என்றால் அது திரும்பி விடுகிறது. கமாகான், ஆரம்பத்தில் இருந்த அதே நிலைக்கு அது திரும்பி விடுகிறது. அப்போ ஆரம்பத்தில் சின்ன பிறையா இருக்கு, பொடிசா இருக்கு, தெரியாத மாதிரி பொடிசா இருக்கு. இருக்கும்போது நூல் மாதிரி தான் இருக்கு, நூல் மாதிரி இருக்கிறது. அப்படியே என்ன செய்யுது, கொஞ்சம் பெருசாயிட்டே போகுது, பெருசாயிட்டே போகுது, கடைசியாக ரவுண்ட் ஆயிடுது. ரவுண்ட் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே என்ன செய்யுது, இந்த மங்குதுல அப்படியே குறைஞ்சிருது, ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுது. அப்போ எதான் சொல்கிறாங்க, மிஸ்லல் ஹைத் எபுது தக்கீக்கன் லிம எபுது தக்கீக்கன் மிஸ்லல் ஹைத்தி, நூலை போன்று ரொம்ப மென்மையான தோற்றத்தில் என்ன செய்யுது, உருவாகுது. பிறகு அப்படியே பெருசாகுது, அது அவ்வாறு வட்டமாகுது. பின்பு என்ன ஆகுது, குறையுது, எனக்கு குறைய ஆரம்பிக்கிறது. எதுக்கு மென்மையாகிறது. ஹத்தா யவுத கமாக்கான், அது ஆரம்பத்தில் இருந்த அதே நிலையை அடையும் வரைக்கும் அது அவ்வாறு மென்மையாகிவிடுகிறது, ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது என்பதை இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது.
அப்ப இந்த பிறையுடைய விஷயத்தை பத்தி கேட்கப்படுது. சரி, இந்த பிறை நம்ம ஏற்கனவே பிறையும் நோன்பும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லிக்கிறேன், நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ் தஆலா பிறையை எதற்காக படைத்திருக்கின்றான் என்று கேட்கும்போது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க பதில் சொல்றாங்க இப்போ அல்லாஹ் தஆலா அதை வந்து முஸ்லீம்களுடைய நோன்பிற்கு, அவங்களுடைய இஃப்தாருக்கு, அது மாதிரி அந்த பெண்களுடைய அந்த சில ஹைத் நிஃபாசுடைய சட்டங்களுக்கு, அது மாதிரி அவங்களுடைய தீனுடைய விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அடையாள சின்னமாக ஒரு நேரம் காட்டக்கூடிய ஒரு வஸ்துவாகத்தான் பிறையாக்கிறேன் என்பதாக பின்னால் சொல்லப்படுகிறது. அப்போ இங்கே ஏன்னு சொல்லி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க கேள்வி. இது போன்று நம்ம வந்து பார்த்தா என்ன ஆகுது, பிறை பொடியாகுது. குறிப்பா ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய விஷயத்துல இறங்குனதாக சொல்றாங்க. முஆத் இப்னு ஜபல், அதே மாதிரி சாலபா இப்னு கனம் அல் அன்சாரி, ரெண்டு அன்சாரிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அந்த பிறைக்கு என்னாச்சு, பொடிசாகுது தரிசாகுது, பின்பு ரெண்டாவது ஒளியால பூர்த்தி ஆகுது, பின்பு அதே மாதிரி குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் அப்படி முதல் நிலைக்கே போய்விடுகிறதே என்பதாக கேட்கும் பொழுதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்திற்க எஸ் அலூனக அனில் அஹில்லா, பிறையை பற்றி உங்களிடம் கேட்கின்றார்கள். சரி, இப்போ இந்த சுவால் இருக்க ஒரு பயன் அடிப்படையில் தான் கேட்கப்பட்டிருக்கு. அதாவது பிறையுடைய நிலையை அது கூடும் குறையும் அதிகரிக்கும் குறையும், அந்த மாதிரி அந்த விஷயங்களை வைத்து தான் என்ன செய்யப்படுது இந்த கேள்வி கேட்கப்படுது. பயனுள்ள கேள்வியாகத்தான் இது இருக்குது. சரி, அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், குல் நபியை சொல்லுங்க, ஹிய அது மவாகீத்து லின்னாசி வல் ஹஜ்ஜி, மக்களுக்கு நேரம் காட்டக்கூடியதாக இருக்கிறது, இன்னும் ஹஜ்ஜுக்கும் ஹஜ்ஜுடைய நேரத்தை காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஐ அதாவது ஃபகுல் நபியை நீங்க சொல்லுங்க, லஹும் அவர்களுக்கு, அன்னஹா அவுகாத்து இபாதாத்திக்கும், அது அவுகாத் நேரமாக இருக்கிறது, இபாதாத்திக்கும் உங்களுடைய வணக்கங்களுடைய நேரமாக இருக்கிறது, வ மஆலிம இன்னும் அடையாளங்களாக இருக்கிறது, தாரிஃபூன பிஹா அதை கொண்டு நீங்கள் அறிகிறீர்கள், மவாஇத சௌமி நோன்பினுடைய அந்த நேரங்களை, வல் ஹஜ்ஜி ஹஜ்ஜுடைய நேரங்களை, ஜக்காத்துடைய நேரங்களை, ஜக்காத்துடைய ஹஜ்ஜுடைய நோன்புடைய அந்த குறிப்பிட்ட நேரங்களை அந்த பிறையின் மூலமாக நீங்கள் அறிகிறீர்கள், அதை கொண்டு அறி அறிகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அடையாள சின்னமாக இன்னும் உங்களை இபாதத்திற்குரிய நேரமாக அந்த பிறை ஆகியிருக்கிறது. அப்போ அவ்வளோ ஒரு பெரிய பிரயோஜனங்கள் பிறையை கொண்டு கிடைக்குது. நேரத்தை காட்டுறதுலேருந்து எல்லாமே என்னது பிறை ரொம்ப. ஏன்னா வந்து நபிசுல்லாம் சொன்னாங்க, ஜஅலல்லாஹுல் அஹில்லத்த மவாக்கித்த லின்னாஸ், மக்களுடைய நேரம் குறிக்கிறதுக்கே அல்லாஹ் இந்த பிறையை தான் படைச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சூமுல் இரு வாஃப்திரு இரு எத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் என்பதாக நபிசல்லா அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் நமக்கு தெரியுது. அப்போ அல்லாஹ் பிறையை என்ன செஞ்சிருக்கான், நீ பிறையை பார்த்தா நோன்பு வைங்க, அந்த மாதிரி என்னது பிறையை பார்த்தா நோன்பு விட்டு விடுங்கள் என்பதாக சொல்றாங்க. உங்கள் மீது மேகமூட்டமாக இருந்தால் முப்பதாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அப்போ இந்த நபிசல்லாஸ்லமுடைய வாக்கும் அதான்.
பிறையுடைய இந்த விஷயத்துல பிறையை கொண்டு எவ்வளோ பெரிய பயன் இருக்குது. அப்போ நோன்புடைய காலத்தில் என்னது பிறை தான் யூஸ் ஆகுது. ஹதீஸ்ல வர மாதிரி நபிசாசன் நீங்கள் சொன்ன ஃபைதார் ஆயத்தும் இல்லா ஃபசூமு ஃபைதார் ஆயத்துமு ஃபாப்திரு, பார்த்தா நோன்பு வைங்க, பார்த்தா விட்டுருங்க. அப்போ ஹஜ்ஜி நோன்புடைய ஆரம்பத்தில் அதான் தேவைப்படுது, நோன்பு விடுறதுக்கும் அதான் என்ன செய்யுது காரணமாக இருக்குது. அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜில் பயன்படுது, ஜக்காத் ஜக்காத்தில். அப்போ ஹஜ்ஜுக்கு ஜக்காத்தில் எல்லாத்துக்குமே என்னது இந்த பிறையுடைய பிறையுடைய பயன், பிறையுடைய பிரதிபலன், பிறையுடைய உதவி இருக்குது. அப்போ அதன் மூலம்தான் நாம் பல இபாதத்துகளை அறியக்கூடிய அரிய வாய்ப்புகள், நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுது. பிறையின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்படின்னுடைய எல்லா விஷயங்களுக்கும் ஒரு வழிகாட்டி இருக்காங்க. பெண்கள் ஹைது நிஃபாசுடைய அந்த கணக்கை வைக்கிறதுக்கு இதெல்லாம் பிறை சம்மந்தமாக வச்சு தான் என்ன செய்கிறாங்க, சரியாக இது பண்ணுறாங்க. ஏன்னா ஹஜ் ஷம்ஸை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஒரே நிலையில தான் இருக்கும், சூரியன் ஒரே நிலையில தான் சுற்றி வரும். ஆனால் என்னது பிறையை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னது மாறி மாறி வருவதனால அந்த கணக்கையே சந்திர கணக்கையே பார்க்கும்படியாக ஏவப்பட்டிருக்கிறது. அதான் சொன்னாங்க, குல்ஹிய மவாக்கைத்து லின்னாஸ் வலைசல் பிர்ர யான் துல் புயூத்த மின் லுஹூரிஹா. வலைசல் பிர்ர வலைசல் பிர்ரு பியான் துல் புயூத்த மின் லுஹூரிஹா. நன்மை என்பது நீங்கள் வீடுகளுடைய, அதாவது நீங்கள் வீட்டிலே அதனுடைய பின்புறமாக வருவதை கொண்டு நன்மை என்பது இல்லை என்று அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொல்லி காமிக்கிறான். வலைசல் பிர்ரு நன்மை இல்லை, பியான் தத்துல் புயூத்த வீடுகளுக்குள் நீங்கள் நுழைவதன் மூலமாக வருவதன் மூலமாக, மின் லுஹூரிஹா அந்த வீடுகளுடைய அந்த பின்புறம் வழியாக நீங்கள் உள்ளே வருவதன் மூலமாக எந்த நன்மையும் கிடையாது. ஐ அதாவது லைசல் பிர்ரு நன்மை என்பது இல்லை, பி துஹூலிகுமுல் மனாசில உங்களுடைய நுழைவின் மூலமாக, அல் மனாசில வீடுகளிலே நீங்கள் நுழைவதன் மூலமாக எந்த நன்மையும் கிடையாது. மின் லுஹூரிஹா அந்த வீடுகளுடைய பின்புறம் வழியாக பின்வாசல் வழியாக வீடுகளுக்குள் நுழைவதை கொண்டு எந்த நன்மையும் கிடையாது. கமா குன்தும் தஃஅலூன பில் ஜாஹிலியா ஃபில் ஜாஹிலியா நீங்கள் அறியாமை காலத்திலே எவ்வாறு செய்து கொண்டிருந்தீர்களோ அவ்வாறு. அப்போ அறியாமை காலத்தில் என்ன செய்தீங்க? பின்வாசல் வழியாக வந்தீங்க, பின்வாசல் வழியாக போனீங்க. அது மாதிரி ஓட்டை போட்டு பின்வாசலில் வந்தீங்க. கூடாரமாக இருந்தால் அப்படி என்னது இப்படி பலவாறு பின்வாசல் பின்வாசல் வழியாகவே வந்து வந்துட்டு என்ன செஞ்சீங்க, போய் கொண்டிருந்தீர்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்ல என்னது அதை கொண்டு எந்தவித நன்மையும் கிடையாது என்பதாக தெளிவாக சொல்லிட்டான். அப்போ இதை பார்த்து இது இதை வந்து இது மாதிரி சொல்லிட்டான். வலாக்கின்னல் பிர்ர மனித்தக்கா, அப்போ நன்மை என்பது மனித்தக்கா, யார் அல்லாவை அஞ்சுகிறானோ அதில் தான் நன்மை என்பது இருக்கிறது. அப்போ அல் பிர் என்னது? பிர்ரு மனித்தக்கா, பிர்னா என்ன? அசல்ல நன்மை என்பதே யார் அல்லாஹ்வை பயப்படுகிறானோ அங்கதான் தக்குவா, இரையச்சம் கொண்டவர் தான் உண்மையான முத்தக்கி என்பது இங்கு தெளிவாக சொல்லப்படுது. அதுதான் வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா. சரி, ஐ அதாவது வலாக்கின்னல் அமல சாலிஹ் அல்லதி யுகர்ரிபுக்கும் மினல்லாஹி ஃபி இஜ்தினாபி மஹாரிமில்லா. ஐ அதாவது வலாக்கின்னல் அமல சாலிஹ் நல்லமல்கள், நல்லமல் என்பது அல்லது எப்படிப்பட்ட அமல், யுகர்ரிபுக்கும் உங்களை நெருக்கக்கூடியதாக இருக்கும், மினல்லாஹி அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் உங்களை இணைத்து நெருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்லமல்கள் அல்லாஹ் என்பது ஃபி இஜ்தினாபி மஹாரிமில்லா, இன்னும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வால் ஹராமாக்கப்பட்ட விஷயத்துல, அல்லாஹ்வால ஹராமாக்கப்பட்ட விஷயத்துல தவிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலேயும் அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நல்லமல்கள் என்பதாக சொல்லப்படும். அப்போ இத்தக்கா இத்தக்கா அப்படின்னா என்ன? மனித்தக்கா என்பது கொண்டு அர்த்தம் என்ன? அல்லாஹ் அல்லாஹ்வால ஹராமாக்கப்பட்ட விஷயத்தை தவிர்ற விஷயத்திலையும் இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் உங்களை நெருக்கக்கூடிய நல்லமல்களை சொல்லப்படுது. நல்லமல்கள். சரி, வத்துல் புயூத்த மின் அபுவாபிஹா. அப்போ நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, பின்வாசல் வழியாக தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் எந்த தனி நன்மையும் கிடையாது. அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க, அப்போ இப்படி வர்றதுனால ஓரளவு நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தனால அந்த மாதிரி அல்லாஹ் அதை வந்து இல்லாமல் ஆக்குறான். வத்துல் புயூத்த மின் அபுவாபிஹா, நீங்கள் உங்களுடைய அந்த வீடுகளுடைய முன்புறம் வழியாகவே உள்ளே நுழையுங்கள். ஏன்னா உள்ள பொதுவாகவே என்னது உள்புறம் முன்புறம் வழியாகவே உள்ளே நுழையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாகவே என்னது நம்ம சொல்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம், வீடுகளுக்குள்ளே நம்ம முடிஞ்சளவு நுழையிறது முன்வாசல் வழியாக நுழைவது தான் சிறப்பு, அதாவது நல்லது. பின்வாசல் வழியாக இருந்துச்சுன்னா வரலாம், அது ஈஸியாக இருக்குது அந்த மாதிரி. ஆனால் எப்போதுமே பொதுவாக வந்து முன்வாசல் வழியாக வர்றது வந்து அனுமதி கேட்கறதுலேருந்து உள் நுழையக்கூடிய ஒழுக்கங்கள்லேருந்து எல்லாமே என்னது அது ஒரு முறையானதாக இருக்கும் அந்த அடிப்படையில். சரி, துல் புயூத்த மின் அபுவாபிஹா ஐ உதுஹுலூஹா, நீங்கள் அங்கே நுழையுங்கள். கஆதத்தின் நாசி மினல் அபுவாப், வாசல்களிலிருந்து மக்கள் எதை தங்களுடைய பழக்கத்தில் ஆக்கிக் கொள்கிறார்களோ அதே போன்று நீங்களும் மாறு வா வாருங்கள் அர்த்தம். அப்படின்னா என்ன? அப்படி எப்படி மக்கள் வந்து முன் வாசல் வழியாக உள்ள நுழையக்கூடிய பழக்கங்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அதே போல் நீங்களும் முன்வாசல் வழியாகவே நுழையுங்கள். பின்வாசல் வழியாக நுழையணுங்கிற அவசியம் கிடையாது, அதில் எந்த நன்மையும் கிடையாது. அதனால் முன்வாசல் வழியாகவே நீங்கள் வருங்கள் என்பது. அப்போ எஹ்ராமுடைய நிலையிலையும் எஹ்ராம் அல்லாத நிலையிலையும், எஹ்ராம் இல்லாத நிலையில எப்படி வருவாங்க மக்கள்? முன்வாசல் வழியாக தான் வராங்க. இப்போ எஹ்ராமுடைய நிலையிலேயே அப்படியே வாங்க, எஹ்ராம் இல்லாத நிலையிலே நீங்கள் அவ்வாறே வாருங்கள். உதுஹுலூஹா அதாவது துல் புயூத்த மின் அபுவாபிஹா, நீங்கள் வீடுகளுக்குள் நுழையுங்கள். மின் அபுவாபிஹா அதனுடைய முன்வாசல் வழியாகவே. உதுஹுலூஹா அதிலே நீங்கள் நுழையுங்கள். கஆதத்தின் நாசி மினல் அபுவாப், மக்கள் பொதுவாக மக்கள் வந்து மக்களுடைய பழக்கங்களை போன்று மினல் அபுவாப்னா கதவுகளிலே வாசல்களிலே பொதுவாக மக்கள் என்ன செய்வாங்க, முன்வாசலை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. உள்ள நுழையிறதுக்கும் சரி வெளியே வர்றதுக்கும் சரி. ஏன்னா பின்வாசலுங்கிறது பொதுவாக அடைக்கப்பட்டு இருக்கும், எப்பயாவது ஒரு தேவைக்கு தான் திறக்கப்பட்டதாக இருக்கும்.
அந்த முன்வாசல் வழியாக தான் மக்கள் என்ன செய்வாங்க, நுழைவாங்க. இப்போ அந்த பழக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யுங்க, முன்வாசல் வழியாகவே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். அது எஹ்ராமுடைய நிலையாக இருந்தாலும் சரி, எஹ்ராம் அல்லாத நிலையாக இருந்தாலும் சரி, அதையே நீங்கள் கடைபிடியுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். சரி, ஐ அதாவது வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இன்னும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகக்கூடும். ஐ அதாவது இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் பயப்படுங்கள், லிதஸ்அது நீங்கள் பாக்கியம் பெற்றவர்களாக மாறக்கூடும். தஸ்அதுனா சாத யஸ்அதுனா என்னது, பாக்கியம் பாக்கியவானாக இருக்குது. வத்தல்ஃபரு இன்னும் என்னது, இன்னும் நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகக்கூடும், பீர்லாஹு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொண்டு. அப்ப அவனை அஞ்சுவதன் மூலம் நீங்கள் பாக்கியவான்களாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் அவனை பயப்படுவதன் மூலம் நீங்கள் அவனுடைய பொருத்தத்தை கொண்டு நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறார். அதாவது அல்லாஹ் உங்களுக்கு எதை ஏவினானோ, வத்தகுல்லான்னு இந்த இடத்துல என்ன அல்லாஹு தாலா எதை ஏவினானோ அதை நீங்கள் செய்யுங்க. எந்த ஒன்றை ஏவினானோ அதை செய்யுங்க. எதை விட்டும் தடுத்தானோ அதை முற்றிலுமாக தவிர்ந்து கொள்ளுங்கள். இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு உங்களுக்கு லஅல்லக்கும் துஃப்லிஹூன்னு நாளைக்கு மறுமையில் அப்போ அவனுக்கு முன்னால் நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். அவனுக்கு முன்னால் நிற்க வேண்டிய நிலை ஏற்படும் போது அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு பரிபூர்ணமான முறையில் உங்கள் கூலிகளை எந்த குறையும் இல்லாமல் தருவான். உங்கள் கூலியை எந்த குறையும் இல்லாமல் அல்லாஹ் என்ன செய்வான், நிறைவேற்றி தருவான் என்பதுக்கு தான் இங்கே சொல்லப்படுது. அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்க்கு முன்னாடி என்ன செய்யுங்க, தெளிவாக என்னது நிற்கும் நிற்கிற அந்த நாளை பயந்து என்ன செய்யுங்க, நீங்கள் நின்னீங்கன்னு சொன்னால் பாக்கியவான் என்ன, மறுமையில தான் பாக்கியவான். அதாவது நாளைக்கு பாக்கியவானுங்கிறது உண்மையிலே மறுமையில பாக்கியவான் தான் உண்மையான பாக்கியவான். மறுமையில மூதேவி தான் உண்மையான மூதேவி ஆயிரான். அதனால அங்கே வந்து அவனுடைய பொருத்தத்தை கொண்டு வெற்றி அடைவதற்கும் பாக்கியவான்களாக மாறுவதற்கும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். சரி, இப்போ இந்த இடத்துல இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா இந்த விஷயங்களை தெளிவாக சொல்லிட்டான். ஹஜ்ஜுடைய அந்த பிறையை பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு ஹஜ்ஜுக்கு ஹக் மக்களுக்கு என்னது ஹஜ்ஜுடைய காலங்களை குறிப்பிட்டு சொல்வதற்காக, அதில் மட்டுமில்லை பல விஷயங்கள், பெண்களுடைய விஷயங்கள் இருந்து நோன்புடைய விஷயங்கள், ஜக்காத்து எல்லா விஷயங்களையும் என்னது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நேரத்தை காட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு தான் அஹில்லா பிலால், அந்த ஹிலால் பிறை என்பது தெரியப்படுது. அதே மாதிரி நீங்கள் வந்து எஹ்ராமுடைய நிலையில் முன்வாசல் வழியாக வாங்க, பின்வாசல் வழியாக தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதில் நன்மையும் கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டான். முன்வாசல் வழியாக வாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கட்டுப்பட்டு நடங்க, அவனை பயந்து கொள்ளுங்கள், அதுதான் உண்மையான வெற்றி உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல தெளிவான முறையில் சொல்லப்படுது. இப்போ ஹிலாலுடைய விஷயத்துல ஒரு சின்ன ஒரு குறிப்பு என்னன்னு சொன்னால், அஹில்லா அப்படிங்கிறது நம்ம என்ன சொன்னோம், ஹிலாலுடைய பன்மை தான் அஹில்லான்னு சொல்லி சொன்னோம். ஹிலாலுடைய பன்மை தான் அஹில்லான்னு சொல்லி சொன்னோம். அப்போ வந்து ஹிலால் என்பது ஒருமை. சரி, உதாரணமாக ரிதா உன் அர்தியத்துன், ரிதா உன் சொல்லுவோம். ஹிலாலுங்கிறது ரிதா உன் வசன், அர்தியத்துன் என்பதாக சொல்லுவோம். அப்போ ஹிலால் ஏன் ஹிலால்னு சொல்லப்படுது? ஹிலால ஹிலால்னு சொல்றது காரணம் என்னன்னு சொன்னால், மக்கள் என்ன செய்வாங்க, அவங்களுடைய சப்தத்தை உயர்த்துவார்கள் அந்த பிறையை பார்க்கும் பொழுது. இந்த பிறையை பார்க்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, சந்தோஷத்துல சந்தோஷத்தின் அடிப்படையில சத்தத்தை உயர்த்துவாங்க. சத்தத்தை உயர்த்தினதுனால அதுக்கு ஹிலால் என்பதாக சொல்லப்படுது. அப்போ அதே மாதிரி பிறந்த குழந்தை வந்து பிறந்த உடனே சத்தத்தை உயர்த்தும், அழுகு மூலம் சத்தத்தை அழுகு சத்தம் போட்டு அழுகும், அதுக்கும் இஸ்தஹல்ல என்பதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய கௌம், ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க தங்களுடைய சப்தத்தை உயர்த்துவாங்க, அதுக்கும் என்னது அஹல்ல என்பதாக, அஹல்லல் கௌம் பில் ஹஜ் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அந்த வார்த்தையில் வந்து தான் இந்த ஹிலாலுங்கிறது அந்த சப்தத்துடைய அடிப்படையாக கொண்டு சொல்லப்படுகிறது என்பதாக அது பகவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பிறையை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டது, பிறையுடைய நோக்கம் என்ன என்பதையும் இன்னும் இதில் நன்மை எதில் இருக்கின்றது என்ற விஷயமும் தெளிவாக சொல்லப்பட்டது. வெற்றி என்பது அதில் தான் இருக்கிறது என்பதையும் நமக்கு இதன் மூலம் விளக்கப்பட்டது. அல்லாஹு தாலா தக்வாவை முழுமையாக நமக்கு தந்தருள்வானாக. அவனை அஞ்சக்கூடிய பாக்கியத்தை தந்து நன்மையையும் மறுமையில் வெற்றியையும் நமக்கு முழுமையாக தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.